மயிலைங்களா? ரெண்டுமே நம்மளுதானா? இது மயில் எப்படிங்கண்ணா? கண்ணு மாடுங்களா இல்லை இது மயிலா? சென மாடு. போட்டுன்னா எத்தனை நீத்துங்க இது? ரெண்டா நீத்து. ரெண்டா நீத்து செனை. இப்போ கறவை எவ்வளோ கொடுத்துட்டு இருந்துச்சுங்கண்ணா அது? தெரியலைங்களா? சரி சரி. இது விலை என்ன சொல்லுதுங்க மயிலா? 65 ரூபா சொல்லுது. இன்னும் எத்தனை நாள்ண்ணா கன்று போடும்?
சரியா தெரியலைங்க எனக்கு.
சரி, ஆனால் சென மாடு.
சிரமம் அவ்வளோதான். அவர் நிற்கிறாரு.
ஆமாங்க, நடுவில் நிற்கிறவர். சரி சரி. இவர் தான் மாட்டுக்காரரு. இந்த காரிங்கன்னா காரி கன்று என்ன காராம்பஸ் என்ன ரேட்டு வருதுங்க அது? 45 ரூபா சொல்லியிருக்கிறாரு. காராம்பஸ். இது எத்தனை வருஷங்கண்ணா இருக்கும் காராம்பஸ்?
என்ன இதாக கண்ணுக்குட்டி ஒரு வருஷம்.
ஒரு வருஷத்துக்கு கன்றுக்குட்டி. 45 ரூபா சொல்லுதுங்களா? எவ்வளோ?
45 ரூபா சொன்னார்.
Okay okay. இது வாங்கணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுற காண்டாக்ட் நம்பர் சொல்கிறீங்களா? நம்பர் தெரியாதுங்களா? அண்ணா, நம்ம ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
94.
94 43 78 28 28 2 27.
43. 78. 28. 20.
நம்ம பேருங்கண்ணா?
ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். இந்த ரெண்டு மாடு இந்த அண்ணாவோடது தான். வேணுங்கிறவங்க இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. கான்டாக்ட் நம்பர் நான் கீழேயும் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த அண்ணாவோடது தான் மாடு. வேணுங்கிறவங்க இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.